குடும்பம். அப்பா என் கண்ணின் இமைகளான அப்பாவே, பாசத்தில் கடலுக்கு மேலான அப்பாவே, சிகரத்தை தாண்டி மேலோங்கும் அப்பாவே, சரியான பாதைகளை காட்டும் அப்பாவே, உழைப்பின் உயர்வை காட்டும் அப்பாவே, மகனின் விடாமுயற்சிக்கு வழிவகுக்கும் அப்பாவே, மகளின் வாழ்க்கைக்கு வெற்றி படிகளான அப்பாவே, கல்விக்கு துணையாக இருக்கும் அப்பாவே, நல்ல தலைமுறை வாழ்க்கையின் அப்பாவே, வருங்கால tamil கவிஞர்களை பாராட்டிய அப்பாவே, சிக்கனத்தின் சிறுதுளியை வெளிப்படுத்திய அப்பாவே, அம்மாவின் வாழ்க்கைக்கு முன்னிலையான அப்பாவே, அப்பாவின் புகழுக்கு வருங்கால அப்பாவே, குடும்ப வாழ்க்கைக்கு மூத்தவரான அப்பாவே, குழந்தை தொழிலை அகற்றும் அப்பாவே, சான்றோர் பெரியோர்களை போற்றும் அப்பாவே, குழந்தைகளுக்காக மக்கள் மனதின் அப்பாவே, உழைக்கும் மக்களின் அன்பு அப்பாவே, குழந்தை இல்லாத மகளின் அப்பாவே, அப்பாவின் பெயரில் முதலெழுத்தான அப்பாவே, கூட்டு குடும்பத்தின் ஒற்றுமை காணும் அப்பாவே, தாய் இல்லாத தாய் பாசத்தின் அப்பாவே, நேசமிகு உலகின் பாரத தாயின் அப்பாவே, அப்பா இல்லாத ஏழை வீட்டில் பாசமிகு அப்பாவாக என்றும் அன்புடன் இருக்கும் எங்களின் கடவுள் அப்பாவே. அப்பா பற்றி ஒரு பாட்டு. அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நான் படிக்கும் இதிகாசம், உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, உன் சொல்ல விட வேதம் இல்லை, கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுள் கூட நிகர் இல்லை. அப்பா வறுமைய சொன்னதில்லை, நீ வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கென நீ இதுவரை என்னவில்லை, சொத்து சொகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை, உழைச்சி உழைச்சி நீ ஓடான நான் எழுத படிக்க நீ ஏடான, நேர்ம வழி போகும் தேரான நான் நிலச்சி நிக்க நீ வேறான, அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்கின போராடி, அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்கின போராடி. அப்பா அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணிமை போல் பத்திரமா, என்னை பாதுகாத்து நீ வளர்த்த பாங்க நான் சொல்லணுமா? தோளில் சாய்த்தென்ன ஆராட்டி, துவண்டு விழும்போது சீராட்டி, பாச மழை தூவி பாராட்டி, பக்க துணை நின்னு வழிகாட்டி, என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. அப்பா பூமி போல ஓம் பொறுமை, தீராதையா என் பெருமை, என்னைக்கும் தான் மாறிடுமோ இன்னல் படும் ஓ நிலைமை, காலத்துக்கும் ஓங்கடமை, ஓயலையே என்ன கொடுமைய, கன்னி துளி பாடுதையா பெத்தவனே ஓ அருமை, எதையும் எதிர்பார்க்காதேகம் நீ, எந்தன் வே தேடும் மேகம் நீ, மூச்சில கலந்தாடும் சொந்தம் நீ, முடிவே இல்லாத பந்தம் நீ, நீ இல்லாம நான் இருப்பேன் சேதாரம், அட நீதாம்பா என் வாழ்க்கையோட ஆதாரம். நீ இல்லாம நான் இருப்பேன் சேதாரம், அட நீதாம்பா என் வாழ்க்கையோட ஆதாரம். அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வன் துளிந்தாம்பா நான் படிக்கும் இதிகாசம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்துட்டார். அந்த பாட்டை வந்து எங்கள் அப்பாவுக்கு சமர்ப்பண்ணேன். எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த என்னுடைய எனக்கு வாய்ப்பு அளித்த எனக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கோவிந்தர் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அவர் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.